உங்ககிட்ட இருந்து வெளிப்படுகிற தேவனுடைய ஐஸ்வர்யம், அந்த பொருளாதாரம் உங்கள் 10 தலைமுறையில் எத்தனை தலைமுறைக்கும் உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரியான ஐஸ்வர்யத்தை தேவன் கொடுப்பார். கையை தட்டி. ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு ஐஸ்வர்யம் தேவை. அதை தேவன் உங்களுக்கு தருவார். ஆமீன். தேவனுடைய ராஜ்யத்தின் மனப்பான்மையில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ உங்களுக்கு தேவன் அந்த ஐஸ்வர்யத்தை தருவார். நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ உண்டாகட்டும். ஆமீன். ஒரு பெரிய பெரிய முன்னேற்றம் உண்டாகட்டும். அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். Thank you daddy. ஆமீன். அப்படியே ரிலீஸ் பண்ணுறேன். ஆமீன், ஆமீன். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களை தேடி வருவதாக. ஆமேன், ஆமேன். கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிற, ஆமேன், நீங்கள் சம்பாதிக்கிற அந்த சம்பாத்தியத்தில், நாம் எல்லாரும் சம்பாதிக்கிற இந்த சம்பாத்தியத்தில் நம்முடைய கடன் இருக்குது, நம்முடைய பண தேவைகள் இருக்குது, பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்குது. இவை எதுக்காகவும் சேர்த்து வைக்காம, எதுக்காகவும் ஒதுக்காம, ஆமேன், தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று முதலாவது ஒதுக்குகிற, ஆமாம், உங்களை நம்பி கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிற உங்களை நம்பி அநேகத்தில் அதிகாரியாய் மாற்றுகிற திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் உங்கள் வாழ்க்கையிலே செயல்பட தொடங்கிவிட்டது. ஆமேன். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள், உலக ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். நாம் ஏற்கனவே தேவனுடைய ராஜாக்களாக இருக்கிறோம். உலக ராஜாக்கள் தோன்றுவார்கள். அப்படி தேவன் ஆளுகை செய்கிறவர்களாக உங்கள் தலைமுறை வைத்திருப்பார், உங்களை வைத்திருப்பார். அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கூடவே இருந்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்கள் வார்த்தை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்பாவுடைய கரம் எங்களை வழி நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. Thank you daddy. பெரிய காரியங்களை நீங்கள் செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பாவுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.